மூலமா தான் தருவான், அவர் போடுற இன்ஜெக்ஷன் மூலமா தான் தருவான், அல்லாஹ் தாங்க தர்றான். இதுவெல்லாம் காரணம். அந்த மாதிரி தான் வலிமாட்ட கேட்கறது அல்லாஹ் தான் தரப்போறான், இவங்க மூலமா தரப்போறான். ஏன் நீங்க அல்லாட்ட நேரடியாக கேட்க வேண்டியதானே? கேட்கலாம். நம்ம அல்லாட்ட நேரடியாக கேட்டா உடனே அல்லாஹ் தருகிற அளவுக்கு நாம் தகுதியில இருக்கிறோமா? இல்லையே. எவ்வளவு தவறு செய்யறோம், எவ்வளவு பாவம் சொல்றோம். இப்ப நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் தந்துருவானோ? ஆனா வலிமார்கிட்ட நீங்க கேட்டீங்களாக்கா அவங்க அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாஹ் உடனே தந்துருவான். இது அல்லாஹ்வே குர்ஆன்ல கொடுத்த வாக்குறுதி. வலக்கும் பீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் பீஹா மா தத்தவுன். இறை நேசர்கள் வலிமார்கள் பார்த்து அல்லாஹ் சொன்னது, நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி. நீங்க என்ன கேட்டாலும் தருவான்ட்டு அல்லாஹ் குர்ஆன்ல. யாரை பார்த்து? இறை நேசர் பார்த்து. நம்ம இறை நேசர்களை கூப்பிட்டு தாங்கங்கிறோம், அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, உடனே அல்லாஹ் தந்துடுறான். ஏன்? அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி அல்லவா? நீங்க கேட்டதவன். அதை தான் நம்மெல்லாம் புரிந்து கொண்ட அல்ல புத்திமான்கள்.
அது பாருங்க, அல்லாஹ் தஆலா சூரத்து சுமர் 3வது வசனத்தில் சொல்றான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கே இந்த பரிசுத்தமான இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கே உரித்தானதல்லவா. வல்லதீன இத்தகது மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ் அல்லாமல் அவுலியாக்களை எடுத்துக்கொண்டு அவர்களிடம் பிரார்த்தனை செய்கின்றார்களே, அவர்கள் மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? இவர்களிடம் நாங்கள் பிரார்த்தனை செய்வது இவர்கள் அல்லாஹ்விடம் எங்களை அந்தஸ்தால் நெருக்கி வைப்பார்கள் என்றுதான். அல்லாஹ்னு சொல்லலைங்க. அந்த மகான்கள் லாத்தி யகூத் சுவாய் நசுர் வத்து போன்ற மகான்களிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அவர்களுக்கு சிலை வைத்திருந்தார்களே, அப்ப சிலையா வச்சிருந்தாங்க, இப்ப வளர்த்தாட்டி கபருக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாங்க. நபியே அவங்கள்ட்ட இப்ப திருப்பி கேளுங்க, அஃபரஅய்தும் மா ததுஊன மின் தூனில்லாஹ். அப்ப அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்கின்றீர்களே, அவர்களை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இன் அராதனில்லாஹு பிதுர்ரின் ஹல் ஹுன்ன காஷிஃபாத்து லுர்ரிஹி. அல்லாஹ் எனக்கு கெடுதிகளை நாடிவிட்டால் நீங்கள் வணங்கக்கூடிய இவைகளெல்லாம் அந்த கெடுதியை நீக்கிவிடுமா? அவங்க வணங்குறது யார? லாத்தி யகூது சுவாய் நசுரு வத்து போன்ற சிலைகளை வணங்குறாங்க. அல்லான்னு சொல்லி வணங்கினாங்களா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நல்லடியார்கள் என்றுதான் வணங்கினார்கள். அதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, புகாரியுடைய விரிவுரையில் அதை அழகாக எழுதுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த லாத்தி யகூது சுவாய் நசுரு வத்து என்ற சிலைகள் எல்லாம் கடவுளாக வணங்கப்படவில்லை, நல்லடியார்களாக எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சூரத்து சுமர் 37வது வசனத்துல சொல்றான், இன் அராதனி அல்லாஹு பிதுர்ரின் ஹல் ஹுன்ன காஷிஃபாத்து லுர்ரிஹி. அல்லாஹ் எனக்கு கெடுதிகளை நாடிவிட்டால் நீங்கள் வணங்கக்கூடிய இந்த நல்லடியார்கள் அந்த கெடுதிகளை நீக்கி விடுவார்களா? அவ் அராதனி பி ரஹ்மத்தின், அல்லாஹ் எனக்கு ஒரு கருணையை நாடிவிட்டால் ஹல் ஹுன்ன மும்சிகாத்து ரஹ்மத்திஹி, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை இவர்கள் தடுத்து விடுவார்களா? குல் ஹஸ்பி அல்லாஹ், நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அலைஹி யதவக்கலுல் முத்தவக்கிலூன், அது அவன் மீதே பொறுப்பு சாட்டக்கூடியவர்கள் பொறுப்பு சாட்டுவார்கள் அப்படிங்கிறான் சூரத்து.
இப்ப நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் தந்துருவானோ? ஆனா வலிமார்கிட்ட நீங்க கேட்டீங்களாக்கா அவங்க அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாஹ் உடனே தந்துருவான்.
இது அல்லாஹ்வே குர்ஆன்ல கொடுத்த வாக்குறுதி. வலக்கும் பீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் பீஹா மா தத்தவுன். இறை நேசர்கள் வலிமார்கள் பார்த்து அல்லாஹ் சொன்னது, நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி. நீங்க என்ன கேட்டாலும் தருவான்ட்டு அல்லாஹ் குர்ஆன்ல. யாரை பார்த்து? இறை நேசர் பார்த்து. நம்ம இறை நேசர்களை கூப்பிட்டு தாங்கங்கிறோம், அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, உடனே அல்லாஹ் தந்துடுறான். ஏன்? அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி அல்லவா? நீங்க கேட்ட தருவேன். அதை தான் நம்மெல்லாம் புரிந்து கொண்ட அல்ல புத்திமான்கள்.
மகான்கள் இவங்க அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக சிபாரிசு செய்வாங்க, அல்லாஹ்விடத்தில் எங்களை நெருக்கி வைப்பாங்க, அப்படித்தான் அவர்கள் சொல்வார்கள் என்றத அல்லாஹ் தாலா சொல்றான். அதே மாதிரியாக பாருங்க, அல்லாஹ் சூரா யூனுஸ்ல சொல்லி காட்டுறான், வயஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும். அல்லாஹ் அல்லாமல் அவர்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத கெடுதியும் செய்யாதவர்களிடம் இவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். இப்போ அல்லாஹ் விட்டுட்டு யார்கிட்ட போய் துவா கேட்கிறாங்க, யார்கிட்ட போய் நோய் நிவாரணம் தேடுகிறாங்களோ அவங்களால இவங்களுக்கு கெடுதியும் வராது, நல்லதும் கிடைக்காது. அப்படி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவர்களை பற்றி என்ன சொல்றான், வயகூலூன, அவங்க என்ன சொல்லிக்கிட்டு வணங்குறாங்க தெரியுமா? ஹாவுலாயி ஷுஃபஆஉனா இன்தல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக சிபாரிசு செய்பவர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லி காட்டுறான்.